அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு சதி என்னும் உடன்கட்டை ஏறுதல் பழக்கம், அதை பத்தின ஒரு டீட்டெயில்ஸ் பார்த்துடலாம். 1829ஆம் ஆண்டு தலைமை ஆளுநராக இருந்த வில்லியம் பெண்டிங் அவர்கள் வந்து சதி என்னும் உடன்கட்டை ஏறும் பழக்கத்தை ஒழிப்பதற்காக ஒரு சட்டம் கொண்டு வந்தாரு. அந்த சட்டம் கொண்டு வந்ததுல ராஜா ராம்மோகன் ராய் அவர்களுக்கு ரொம்ப பெரிய பங்கு இருக்கும். ஏன்னா ராஜாராம் மோகன் ராய் அவர்கள் இந்த மாதிரி உடன்கட்டை ஏறக்கூடிய பழக்கம், குழந்தை திருமணம், ஸோ இந்த மாதிரி சமூகத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை பத்தி ரொம்பவே கவலைப்பட்டிருப்பாரு. ரெண்டாவது, பெண்களை வந்து ஆண்கள் வந்து ரொம்ப அடிமைத்தனமா நடத்துறாங்க, அந்த மாதிரி நடத்தக்கூடாது அப்படிங்கிற கருத்தை வந்து ரொம்ப வலுவா முன் வச்சிருப்பாரு. அதையும் தாண்டி பெண்களுக்கு வந்து கல்வி அறிவு வந்து கல்வி கண்டிப்பா வேணும், பெண்கள் கல்வி கற்கணும் அப்படிங்கிற கருத்தை ரொம்ப வலுவா முன் வச்சது ராஜாராம் மோகன் ராய். பள்ளிகள்லையும் கல்லூரிகள்லையும் மேலை நாட்டு கல்வியும் அறிவியலும் புகுத்தப்படுறதை வந்து ரொம்ப முழுமையா ராஜாராம் மோகன் ராய் ஆதரிச்சாரு. அதையும் தாண்டி உபநிடதங்களுக்கு தான் அளிச்ச விளக்கங்களின் வாயிலாக இந்து மதம் அனைத்தையுமே வந்து ஒற்றை சமய ஒற்றை கடவுள் கோட்பாட்டை தான் முன்வைக்குது அப்படிங்கிற கருத்தையும் ரொம்ப வலுவா முன் வச்சாரு ராஜாராம் மோகன்.